பிரசவத்துக்கு பின் தொங்கிய அடிவயிற்று தொப்பை, தைராய்டு இந்த மாதிரியான பிரச்சனைகளால ரொம்ப அவஸ்தைப்படுறீங்க அப்படின்னா ஒரு வாரம் தொடர்ந்து இந்த டீயை குடிச்சு பாருங்க, உங்களுக்கே நல்ல ஒரு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். பொதுவாகவே தொப்பை குறைக்கிறதுக்கு நிறைய டிப்ஸ் இருக்கு. அதை ட்ரை பண்ணோம்னா சில பேருக்கு அல்சர், நெஞ்செரிச்சல் இந்த மாதிரியான பிரச்சனைகளால அவஸ்தைப்படுவாங்க. ஆனால் இதை நீங்கள் ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு எந்த விதமான பாதிப்புமே ஏற்படுத்தாது. ஆண்களும் தாராளமாக பயன்படுத்தலாம். பெண்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸையும் சரி செய்யும். இதை இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to Jo's Tamil health and beauty. இது செய்யறதுக்கு முதல்ல ஒரு பேன் ஒன்று எடுத்துக்கோங்க. ஆனால் ஸ்டவ் வந்து ஆன் பண்ணாதீங்க. ஒரு டீஸ்பூன் இல்லைன்னா ரெண்டு டீஸ்பூன் கூட தனியாக சேர்க்கலாம். தைராய்டுனால ரொம்ப அவஸ்தைப்படுறீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் ரெண்டு டீஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். இந்த மல்லி என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா தைராய்டு பிரச்சனையை சரி செய்யும், ஹார்மோன் இம்பேலன்ஸை சரி செய்யும், கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய அழுக்குகளை முழுமையாக கரைத்து வெளியேற்றும், இடுப்பு மற்றும் வயிறு இதை சுற்றி இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பை கரைத்து வெளியேற்றும். அடுத்ததா ரெண்டு டீஸ்பூன் ஓமம். ஓமம் வயிறு சம்பந்தமான பிரச்சனை, அஜீரண கோளாறை சரி செய்யும், வாயு தொந்தரவை சரி செய்யும், பிரசவத்துக்கு பின் தொங்கிய அடிவயிற்று தொப்பையை குறைக்கிறதுக்கு உதவியா இருக்கு. ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுத்ததா ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம். பெருஞ்சீரகத்துல அதிகப்படியான நார்ச்சத்து இருக்கு. மலச்சிக்கலை சரி செய்து வயிறு முழுவதுமாக சுத்தமாகி வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளையும் ஏற்படுத்தாது. வாய் துர்நாற்றம் இது எல்லாமே சரியாகும். இடுப்பை சுற்றியுள்ள கொழுப்பை கரைக்கிறதுக்கு உதவியா இருக்கு. அடுத்ததா ஒரு டீஸ்பூன் சீரகம். அல்சர், நெஞ்செரிச்சல், கொழுப்பு இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு சீரகம் ஒரு அருமருந்தா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நம்முடைய உடல் உள்ளுறுப்பை சீராக வச்சுக்கிறதுக்கு சீரகம் ரொம்பவே உதவியா இருக்கும். ஒரு சின்ன துண்டு சுக்கு மேலே வந்து தோலை நீக்கிட்டு உரல்ல தட்டிட்டு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சுக்கும் அந்த மாதிரி தான் அஜீரண கோளாறு நீக்கும், உடம்புல தங்கியிருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பு, அதுவும் குறிப்பாக அடி வயிற்றுல தங்கியிருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பை கரைக்கிறதுக்கு உதவியா இருக்கும். அடுத்ததாக கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள். பொதுவாகவே வெயிட் லாஸ் பண்ணுறோம் அப்படின்னாலே உடல்ல சோர்வு ஏற்படும். அந்த சோர்வை நீக்கிறதுக்கு இது உதவியா இருக்கும். ரத்தத்தை நல்லா சுத்தமடைய செய்யும், கெட்ட கொழுப்பை கரைத்து முழுமையாக வெளியேற்றும். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு மிதமான தீயில வச்சுட்டு வறுத்துக்கோங்க. நல்ல ஒரு வாசனை வரணும், அதே சமயத்தில் கரிஞ்சிடக்கூடாது. இப்போ பாருங்க, நல்ல ஒரு வாசனை வந்துருச்சு, நிறம் மாறி இருக்கு. அதே சமயத்தில் கருகலை. ஆறுனதுக்கு அப்புறமா ஈரம் இல்லாத மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்ல நைஸான பவுடராக அரைச்சி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதை ஈரம் இல்லாத ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ரெண்டு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். வெளியிலே வச்சு பயன்படுத்தலாம். இதை பயன்படுத்தி ஒரு டீ ஒன்று ரெடி பண்ணுவோம். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் ஒன்றரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி லைட்டாக சூடான பிறகு ஒரு டீஸ்பூன் இந்த பவுடர் கிட்டத்தட்ட ஐந்து கிராம் அளவுக்கு சேர்க்கணும். அஞ்சு நிமிஷம் கொதிக்க வைங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஒரு கிளாஸாக மாறி வரணும். இப்போ பாருங்க, தண்ணி நல்லா கொதிச்சிருக்கு. சுவைக்காக நீங்கள் நாட்டு சக்கரை பயன்படுத்தலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் சொல்லுவேன், பெண்கள் பயன்படுத்த போறீங்கன்னா கருப்பட்டி பயன்படுத்துங்க.
ஆண்கள் பயன்படுத்த போறீங்கன்னா தாராளமாக நீங்கள் நாட்டு சர்க்கரை எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி சர்க்கரை நோயாளிகளாக இருந்தீங்கன்னா சுவைக்காக உப்பு சேர்த்துக்கோங்க. டீ ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா வடிகட்டி குடிக்க வேண்டியதான். அவ்வளோதான், சுவையான டீ ரெடி ஆயிடுச்சு. இதை எப்போ எப்படி குடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கணும். யார் வேணாலும் குடிக்கலாம். தைராய்டு இருக்கிறவங்க இதை குடிக்கும்போது உங்களுக்கே நல்ல ஒரு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். தொப்பை, இடுப்பை சுற்றி உள்ள கொழுப்பு கரைக்கணும்னு நினைக்கிறவங்க இதை ரெகுலராக குடிக்கலாம். எந்த விதமான பக்க விளைவுமே ஏற்படுத்தாது. எல்லாமே நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருள் தான். இதை பயன்படுத்தி நம்ம ஒரு டீ காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கும்போது நல்ல ஒரு மாற்றம் வந்து உங்களுக்கே தெரிய ஆரம்பிக்கும். இது வந்து தொப்பை குறைய, தைராய்டு குறையறதுக்கு மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய உடலை வந்து நல்லா உடல் இயக்கத்தை வந்து சுறுசுறுப்பாக்கும். உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகளை வந்து வெளியேற்றும். கர்ப்பப்பையில இருக்கக்கூடிய கழிவுகளை வந்து வெளியேற்றும். கர்ப்பப்பைக்கு நல்ல ஒரு வலுவை வந்து சேர்க்கும். இது ஆண்கள் பெண்கள் எல்லாருமே தாராளமா பயன்படுத்தலாம். இதை குடிக்கும் போது டீ காஃபி அவாய்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தைராய்டு நல்லாவே குறைஞ்சிருக்கிறத நோட்டீஸ் பண்ண முடியும். இந்த டீயை எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க தைராய்டு டெஸ்ட் எடுத்துட்டு ஒரு வாரம் ட்ரை பண்ணிட்டு அப்புறம் தைராய்டு டெஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கே நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். அதே மாதிரி தான் நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் இதை டீ எடுக்கிறதுக்கு முன்னாடி வெயிட்டை செக் பண்ணிக்கோங்க. ஒரு வாரம் ட்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறமா வெயிட்டை மறுபடியும் செக் பண்ணி பாருங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள குறிப்புகளுக்கு நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காம அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.